ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கணும்னு தான் எங்களோட வேண்டுதலும் பிரார்த்தனையும் கூட. இன்றைய பதிவு வந்து எதை பற்றினு சொன்னால், இலங்கையின் கல்வி சம்பந்தப்பட்டது, குறிப்பாக பாடசாலை பல்கலைக்கழகங்கள் பற்றியது. இந்த பதிவு வந்து ஒரு பொது அறிவித்தலுக்காகவும் பொது நலனுக்காகவும் நல்லாட்சிக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் பகிரப்படுகிறது. இது வந்து யாரையும் குற்றம் சொல்லவோ கண்டிக்கவோ அல்லது காயப்படுத்துறதுக்கான பதிவு கிடையாது. முதல்ல தெளிவாக அதை சொல்லியிருக்கு, முடிஞ்சால் முடியக்கும் அதை சொல்லுவேன். ஸோ இன்றைக்கு வந்து அரசு புதிய எங்களோட சில பரிந்துரைகள், வேறு ஆக்கின பரிந்துரைகளை கேட்டு பாடத்திட்டங்களை ஓ லெவலில் மாற்றி இருக்கிறதுக்கு நன்றியை சொல்லுவோம். டேட்டா சயின்ஸ் தொழில்நுட்பங்கள் அட்வான்ஸ்கள் இங்கேயே தொடங்கிடும். ஏன்னா தான் யூனிவர்சிட்டியில் வந்து அதை பெரிய லெவலுக்கு அங்கால வேலை டிகிரி நோக்கி போஸ்ட் கிராஜுவேட் ரிசர்ச் நோக்கி கொண்டு போகலாம். அப்போ ஓ லெவலே தொடங்கிடணும். ஸோ அதுக்கு ஒரு சல்யூட். ஸோ வாழ்த்துக்கள் டாக்டர் ஹரணி ஹரணி அம்மா, Minister of Education, Higher Education as well as PM of Sri Lanka. Welcome and thanks for that. Right. <coughs> So நாங்கள் இனி டீப்பாக போவோம் விஷயத்துக்கு. முதல் பாராட்டுவோம், அடுத்தது இனி என்னன்னு பார்ப்போம். இப்போ பிரபல பாடசாலைகள் சில பற்றி தொடர்பாக எனக்கு தென்னிலங்கையில் இருக்கிற பெரிய கல்விமான்கள், குறிப்பாக பீரிஸ் என்றவர் சில கருத்தை தெரிவிச்சிருந்தார். 1948க்கு பிறகு கல்விச்சாலை, குறிப்பாக பாடசாலைகள்லேருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் அரசியல் சாயங்கள் பூசப்படுவதாக அவர் கவலையை தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி நல்லூரை சேர்ந்த ஒரு பெற்றாரும் வந்து பிரபல பாடசாலை ஒன்றில் தன் மாணவனுக்கு வந்த சில நேர்ந்த கதையை பற்றி சொல்லியிருந்தார். ரெண்டே முதல் பார்த்துட்டு அங்கால போவோம். முதல் ஆனாக்கு அப்புறம் தான் ஆவணம், பள்ளிக்கூடத்துக்கு அப்புறம் தான் பல்கலைக்கழகம். சரி, முதல் பள்ளிக்கூடத்துல நிற்போம். இங்கே எந்த பள்ளிக்கூடத்தின் பேரும் குறிப்பிடப்படவில்லை, பிரபல பாடசாலை என்று மட்டும் தெரிய வருகிறது. அது தொடர்பாக நீங்கள் மேலதிக தகவல் கேட்டால் அந்த குறிப்பிட்ட பெற்றாரோட உங்களை நான் தொடர்படுத்தி விடுவேன். ஒரு பெற்றார் வந்து கவலைப்பட்டார் என்னன்னு கேட்டால், தன்னுடைய மகனுக்கு டீம் லீடர் போஸ்ட் கொடுத்ததா முதல்ல அவருடைய திறமையை பார்த்து. பிறகு அவர் தகப்பனுக்கும் அந்த கல்லூரி அதிபருக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் சில விஷயங்களால அப்போ அவர் அது தெரிஞ்ச பிறகு அவரை டீம்ல இருந்து வந்து டிமோட்டிவேட் பண்ணிடுறார். இது எல்லா இடம் நடக்குது, பல்கலைக்கழகங்களையும் ஹெட்டை டிமோட்டிவேட் பண்றது இப்படி இங்கே நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம் அரசியல் இன்ஃப்ளூயன்ஸுகளால. அப்போ அது மாதிரி இங்கேயும் வந்து பாடசாலை அதிபர் வந்து அந்த மாணவனை டிமோட்டிவேட் பண்ணி டீமில் இருந்து இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கிறார். ஏனென்று கேட்டது கதையால் போனதாகும். ஸோ பிறகு இதே மாதிரி இன்னொரு பிரபல பாடசாலை அதிபர் வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி இந்த தகவலை தந்தது சகோதரன் நண்பன் தென்னிலங்கையை சேர்ந்த கல்விமான் பீரிஸ் அவர்கள்.
இவர் ஆல்ரெடி எங்களோட இந்த விகார சம்பந்தமான பிரச்சனை எங்களோட கேச்சவர். அப்போ நாங்கள் வந்து அவருக்கு வந்து சொன்னாங்க என்னென்னு கேட்டால், அப்படி பெருசாக பிரச்சனை போகுது, நீங்கள் முதல் தேர்தலோட கதைங்க, பிறகு பிரசிடென்டோட இல்லை பிரைம் மினிஸ்டரோட கதைங்க ஓமண்டார் காய்ச்சவர். அதாவது தேர்தலோட போயிட்டு சுமூகமான முறையில் தீர்க்கிறது நயனாதி தேர்தலோட. அப்போ அதுக்கான வழிமுறைகளும் சொல்லப்பட்டது, இப்போ வேண்டாம். ஸோ அதனால அவர் தெரியும் ஊடகங்களுக்குள்ளால நான் போய் கண்டாக்ட் ஆகி வந்தது. ஸோ இப்போ கல்வி தொடர்பாக போடையக்கில் தொடர்புகளை ஏற்படுத்தி கலைச்சி இடத்தை இதை கவலையை தெரிவித்தார். ஒரு மாணவன் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியிருக்கிறான். ஒரு கல்லூரி அதிபர் வந்து சில காரணங்களுக்காக அவரை நீக்கியிருக்கிறார். சரி, அடுத்தது இன்னொரு மாணவன் டீம் லீடராக இருந்து இப்போ பெற்றாரோட பிரச்சனையுடைய நீக்கியிருக்கார். ரெண்டும் அவர்களாக போனுக்களாக தந்த தகவல். ஸோ இதை மக்களின் கவனத்துக்கு விட்டுருக்கிறேன். அதே மாதிரி ஊடகங்களின் கவனத்துக்கு விட்டுருக்கேன். ஊடகங்களை பார்த்தீங்களா, ஊடகங்கள் மற்றது சில கல்விமான்கள், சில அரசியல் தலைவர்கள், சில வியாபாரிகளை ஊடகம் நடத்துறாங்க. வியாபாரிகள் மற்றும் என்னன்னு சொல்றது, பொலிட்டிஷியன் சொல்லிட்டேன், கல்விமான்கள், சமயவாதிகள், ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்துதான் சில அநியாயங்களை செய்கிறது, இருட்டடிப்பும் செய்கிறது. ஸோ அதெல்லாம் எல்லாருக்கும் பங்கு இருக்கு. இப்போ பெரிய பெரிய பாடசாலைனாலும் மோத மாட்டினோம், பிள்ளைய சொன்னா அப்படியே கட்டுட்டு போயிடும். சில பல்கலைக்கழகங்கள் இல்லை தனியார் யூனிவர்சிட்டினாலும் மோத மாட்டேன்னா தங்களை பிழைப்பு போயிடுமாண்டு. அப்போ இந்த ஊடகங்கள் நடத்துறதே வயிற்று பிழைப்பு தான் பெரும்பாலும். சரிதானே? பெரும்பாலும் எல்லா மண்ணில் யாருக்கு தொப்பி அளவோ போட்டுக் கொடுங்க, ஊழல் இடுவினும், அங்கே ஊழல் இஞ்ச ஊழல் அத்து இது அண்டுவினும். பிறகு பார்த்தா அவுட்புட் பார்த்தா பொத்தி கொண்டு வாயை பொத்தி கொண்டு இருப்பினேன், கையையும் வாயையும் கட்டி யாராவது சின்ன பிள்ளை விட்டோம்னா அதை தூக்கி பேசி படிக்கணும். அதே மாதிரி தான் சில பேர் ஊழல் ஒழிக்கண்டு வந்திருக்கணும். ஊழல் ஒழிக்கண்டு வந்தாங்களே ஊழல், மக்கள் அதை தெளிவாக விளைய கொடுங்க. ஊழல் ஒழிக்கண்டு வந்தாக்களே கல்வியில ஊழல், பல்கலைக்கழக அனுமதிகளில் ஊழல், துணைவேந்தர் நியமனத்தில் ஊழல், பாடசாலையில ஊழல். அப்ப இதெல்லாம் என்ன துணிவில செய்யணும்னு கேட்டால் அரசியல் செல்வாக்கு. இந்த பள்ளிக்கூடத்துல செய்கிற ஊழல்னாலும் சரி, எதனாலும் சரி, நான் அன்றைக்கு சொன்ன மாதிரி ஜிஎஸ்ல இருந்து டிஎஸ்ல இருந்து சில காவல்துறையில சப்போர்ட், சில கருப்பு சட்டைகள் எல்லாம் இல்லை, சில கருப்பு சட்டைகள் இந்த மாதிரி இது போட்டிருக்கணும், சில கருப்பு சட்டைகள் எல்லாரும் வந்து இல்லை, ஒரு சில 90% அப்படின்னு சொன்னா 10% நேர்மையானவர்கள் இருக்காங்க. எங்களோட நிற்கிற அணி முழுக்க நேர்மையான கருப்பு சட்டை தான். இலவசமாக எங்களுக்கு வந்து நல்லூர்ல விழாக்கள் செஞ்சார், அவர்களுக்கு திருப்பி ஒரு செலவு. அப்படியான ஆட்கள் இருக்கிற வழியால மழை பெய்யுது. அப்ப சில கருப்பு சட்டைகள், சில காவல்துறைகள், கருப்பு சட்டை, காக்கி சட்டை, மற்றது சில வியாபாரிகள், சில ஊடகங்கள், சில ஊடக வியாபாரிகள், அரசியல் தலைவர்கள், சில கல்விமான்கள், சில சமயவாதிகள், இந்த ஏழு சேர்ந்து தான் நாட்டை நாசம் பண்ணும். பிளஸ் சம் என்னன்னு சொல்றது காவி கட்டினவர்கள் ரெண்டு சைட்லையும் அவர்கள் புத்தஞ்சனம் கச்சாமி என்று போகலாம், சிவசிவான்னு ஒன்று இருக்கலாம், ஒரு புளியோரைய தந்தனன்னு சொல்லி எங்களுடைய ஐயா கைலாச அவர் சொன்ன மாதிரி இருந்துட்டு போகலாம் ஒரு மூலையில. அவை பொலிட்டிக்ஸ் வரலாம், உடுப்பை கலட்டி போட்டு வரலாம். உடுப்பை போட்டு கொண்டு பொலிட்டிக்ஸ் செஞ்சா உண்மையான சன்னியாசிகளுக்கு பிரச்சனை. எப்பயாவது இவர்கள் தர்மத்தை போதிச்சிருக்காங்களா? புத்தகவான் போதிச்ச தர்மத்தை எங்கேயாவது தங்களோட அரசியல் தலைவர்களை போதிச்சிருக்காண்டா? இல்லை.
அதுக்கு மாறாகத்தான் ஈகாக்கைக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது போச்சிருக்கா. இவை ஈகாக்கை தரும் சிலருக்கும் துன்பம். கோயிலை அடிச்சு போட்டு விகாரையை கட்டு, விகாரை எங்கேயாவது கொண்டே வையதை அப்படி இப்படி என்றால் சொல்லிக் கொடுக்குறது. இப்போ இவர்களும் சில பேர் செய்கிறது. அப்புறம் அது பொலிட்டிக்ஸ் ஆகி பெரிய பிரச்சனையாகி இனவாதம் மதமாகி நாடு ரத்த வெள்ளத்துல முந்தி போனது. இப்போ சண்டையில இருக்குது. இதுகளுக்கு தீர்வான கல்வி திட்டங்களை நான் கவுன்சில கொடுத்துருக்கிறேன். ஸோ கல்வியிலே அக்கறை, நாட்டிலே அக்கறை நான் விரும்பினால் நேரடியாக எங்களோட தொடர்பு கொள்ளும்போது இதுக்கான வெறும் விளக்கங்கள் என்னன்னா ஷோர்ட்டாக தான் சொல்லலாம். 15 நிமிஷம் அண்டேக்க வெரி ஷோர்ட்டாக தான் சொல்லலாம். அப்போ இன்னும் டீப்பாக அண்டேக்கா உங்களுக்கே தெரியும், உயர்கல்வி மாற்றத்தால நாட்டின் தலைவிதியை மாற்றலான்னு ஒரு சப்ஜெக்ட் தான் முடிச்சிருக்கு ஃபார்மிங்ல. அடுத்தது மெடிசின் இருக்குது. ஸோ அப்போ படிப்படியாக தான் போகலாம். இப்போ வெளிப்படைத்தன்மைக்காகவும் டிரான்ஸ்பரன்சிக்காகவும் அதே நேரம் மக்கள் நலன், அரசு நலனுக்காகவும் பொது நலனுக்காகவும் இந்த பதிவு வெளியிடப்படுகிறது. யாழ் பல்கலைக்கழகத்தினர் துணைவேந்தர் தெரிவு சம்பந்தமாக நான் இந்த கவலையை வந்து எழுத்து மூலத்திலேயும் வினசத்தை வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் UGCக்கும் எங்களுடைய யாரு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் ஒம்புட்ஸ்மனுக்கும் சட்டசபை பார் அசோசியேஷனுக்கும் நான் கொடுத்திருக்கிறேன். அவைகளுக்கு கொடுக்கல யூனிவர்சிட்டி ஆஃப் ஜாஃப்னா பிளஸ் UGCக்கு வந்து நான் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் 12 2016 24(1) 24(3) கம்மியாக அவைக்கு கொடுத்திருக்கு. அவைக்கு மட்டுமில்லை, இந்த வெள்ள நிவாரணங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அமைச்சர் நம்பர்கள் போட்டவை அதில பதில் பெறாதால எங்களோட மாண்புமிகு PM prime மினிஸ்டருக்கும் நேரடியாக அவருடைய செக்ரட்டரிக்கும் ஒரு ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கொண்டு தகவல் உரிமை சட்டத்திற்களால அனுப்பியிருக்கிறேன். ஸோ கேம்பஸ் சம்பந்தமானது யார் யாருக்கு அனுப்பியிருக்கிறேன்னு சொன்னா யாருக்குன்னு சொல்லிட்டேன். சிசி சாருக்கு போட்டிருக்கேன்னு சொன்னா காப்பீஸ் வந்து Secretary UGCக்கு போட்டிருக்கு, வைஸ் சேர்மன் UGCக்கு போட்டிருக்கு, இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் RTI UGC போட்டிருக்கு, லீகல் டாக்குமெண்ட் டிவிஷன் UGC போட்டிருக்குது, Secretary Ministry of Education Higher Education போட்டிருக்கு, தமிழ் அண்ட் அதர் லீடர்ஸுக்கு போட்டிருக்குது, டாக்டர் ஹரிணி அமேசூரிய ஆனரபிள் மினிஸ்டருக்கு போட்டிருக்கு, அவர் எக்ஸலன்சி பிரசிடென்ட்டுக்கும் our Excellency President of the Democratic Socialist Republic of Sri Lanka Honourable Anura Kumara Dissanayake போட்டிருக்கு, எங்களை லீகல் அட்வைசருக்கும் காப்பி போட்டிருக்கு. அந்த காப்பியெல்லாம் இது. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு ஏன் தரப்படுதுன்னு சொன்னா மீண்டும் சொல்றேன், பொது நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் நல்லாட்சிக்காகவும் தரப்படுகிறது. வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இது யாரையும் காயப்படுத்துறதோ அல்லது தாக்குறதோ கிடையாது. மீண்டும் ஆனரபிள் ஹரணி மேடத்துக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். பாடத்திட்டங்களை எங்களுடைய மற்றும் பலருடைய பரிந்துரைகளை கேட்டு கவுன்சில் நடந்த மீட்டிங் பிளஸ் பல இதுகளுக்கு கேட்டு ஓ லெவல்லே பாடத்திட்டங்கள் மாற்றத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது தொடர்பாக இப்போ பாடசாலை நடக்கிறதோ அல்ல வேறு எங்கே நடக்கிறதோ கல்வியில் நடக்கிறதோ உள்ள நாட்டின் தலைவிதியை மாற்றும் சீரழிக்கும். அதனால என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்கள் வந்து எங்கேயாவது தவறுகள் நடக்கும்னு தெரிஞ்சா, இதுவரைக்கும் எந்த ஊழலும் உறுதிப்படுத்தலை, ஊழல் நடந்தால் அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஆன்டி கரப்ஷன் ஃபோர்ஸ் ACF சொல்லி மக்களால் நாங்கள் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அரசாங்கத்துக்கு உதவி செய்ய, தனி அரசாங்கத்தால் இயலாது வெள்ள நிவாரணங்கள் கொடுக்கிறோம். ஸோ ஆல்ரெடி ஆப்பை யூஸ் பண்ணி கொடுங்கன்னு, வெப்பை யூஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் வீடு வீடாக தான் கொடுப்போம்னு நிற்கணும். இப்போ நோக்கியா ஃபோன் 100 ஏணியும் விளையாடி கொண்டு வந்தவைக்கு வந்து ஐபோன் ப்ரோ மேக்ஸ் 15 வந்து தெரியும் அப்டேட் ஆகிருக்கு. அப்போ டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எல்லா நிர்வாகத்திலையும் இருக்கணும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம் வந்து all over the Sri Lanka digital டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கணும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் டிஜிட்டல் வாயிலேயே கத்துறது. ஆனால் எல்லாம் எப்போ வீடு வீடா போய் இதானே கையெழுத்து வாங்கி கொண்டு இருக்கிறார், அல்லது அங்கே கையெழுத்து வாங்கி தான் அந்த காசு விடுபடுது. இதானே கோச்சிட்டாங்க. உங்கள்கிட்ட வரி நம்ம தேவைகளுக்கு சிலருக்கு வர தேவையில்லாத இருக்கு, ஆன்லைன்ல செய்யலாம்னு சொல்லி இருக்குது. அது அரசு செய்யணும்னா 3 நாளுக்குள்ள கொடுக்கலாம். ஒரு நாள் எடுக்கணும் ஆப் டிசைன் பண்ண ஃபுல் அண்ட் ஃபுல் நின்று ஒன்றோ ரெண்டு எடுத்துட்டா ஒரே நாள் 24 ஹவர்ஸ்ல எல்லா பேமெண்ட்டும் நடந்துடும் கேட்வேக்களால். ஸோ அதில் சில சில அது ஐடி ஆக்கள் நீங்கள் கேட்கணும், ஒரே நேரத்தில் அப்ளை பண்ண என்ன நடக்குமாண்டு. ஸோ 2-3 நாளுக்குள்ள முழு பேட்ட காசும் கொடுத்துடலாம். இப்போ ஆல்ரெடி அரசுக்கு சொல்லி இருக்குது. நீங்களும் பார்க்க நீங்கள் சொல்லும்போது தனித்தனியாக நான் சிங்களத்தில் வந்து சொல்லிடலாம். அது தமிழாக்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, தமிழ் எம்பிக்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்கள் உங்களோட கட்சிக்கு சொல்லும் இதுகளை சரிதானே. ஸோ அரசாங்கம் இப்போ எங்களோட கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டு சில நடவடிக்கை எடுத்திருக்கு. அது மாதிரி இதையும் செய்ய சொல்லுங்க. அப்போ அரசு பாவம் கஷ்டப்பட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்குது. அப்போ ஊழல் ஒழிக்கிறதுக்குன்னு வந்த வேலை ஊழல் ஒழிக்க முடியாம இருக்கு. சில இடங்கள்ல சில பேர் அவைகளை சில இதில் செஞ்சு கொண்டிருக்கணும். 2 பேர் தான் இருக்கணும் ஊழல் ஒழிக்கிறாங்க, அவைகளும் ஊழல் உங்களுக்கே தெரியும் வேறண்டு. அப்ப என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, மக்களாகிய நாங்களும் அரசுக்கு அல்லது ஊழல் ஒழிக்கிறதுக்கு உதவி செய்யணும். குறிப்பா அரசுக்கு உதவி செய்யத்தான் ACF anti corruption force உருவாயிருக்குது. எனக்கு வந்து ஃபோனுக்குள்ளால வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த நீங்கள் எல்லாம் இந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி ஆதாரங்களோட போடுங்க. சட்ட வல்லுநர் இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டில் ஒர்க் பண்ற ஆட்கள் இருந்து சாதாரண லாயர்ஸ் வரைக்கும் 5 பேர் இருக்கணும் சப்போர்ட்டுக்கு. ஸோ நாங்களும் இருக்கிறவர்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட வழிமுறைகளை எங்களை சொல்லித் தரலாம். வேறு என்ன, இத்துடன் இது உங்களோட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.